அன்பிற்கினியவர்களே, இயேசுவின் போதனையில் இறுதி கட்டத்தில் இன்றைய நற்செய்தி இருக்கிறது. இறுதி நாளை பற்றிய சொல்லுகிற இந்த வாசகம் நமக்கு மாபெரும் பயத்தை ஏற்படுத்தினாலும் அது நம்முடைய வாழ்விற்கு அவசியமானது என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்து காட்டுகிறது. விழித்திருந்து ஜபம் செய்து இறைவனை சந்திக்க தயாராக நம்மை அழைக்கிறது. நோவா காலத்தின் நோவா பெட்டகத்தில் நுழையும் வரை மக்கள் மகிழ்ச்சியோடு உண்டும் குடித்தும் வாழ்ந்தனர். வெள்ளம் வந்தது, அனைத்தையும் அழித்து விட்டது. லோத்தின் காலத்திலும் அவர் சோதோமை விட்டு புறப்பட்ட நாள் வரை மக்கள் ஆட்டமாடி பாட்டுப்பாடி மகிழ்வோடு இருந்தன. நெருப்பு மழை வந்து முழுமையாக அழித்து விட்டது. ஆக இறைவனுக்கு காலமும் நேரமும் இல்லை, எந்நேரமும் வரலாம். பல நிகழ்வுகளில், இந்த சமூகத்தில் நடக்கிற பல்வேறு நிகழ்வுகளில் நாம் பார்த்திருப்போம். நடனம் ஆடி கொண்டிருந்தவர் இறந்து விட்டார், அலுவலகத்திற்கு சென்றவர் மயான இல்லத்திற்கு சென்றார் என்பதையெல்லாம் நாம் பல்வேறு செய்தித்தாள்களில் நாம் வாசிக்கிறோம். நேரம் எப்பொழுது வரும், நமக்கு கடைசி நாள் எப்பொழுது உண்டு என்கிற எந்த தீர்மானமும் இல்லை. ஆகவே கடைசி நாள் வரும் வரை நாம் ஏன் காத்திருக்க வேண்டும்? அந்த நாளுக்காக எதிர்பார்த்து நாம் எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கிற பொழுது அதை பற்றிய கவலையும் பயமும் ஒருபோதும் நமக்கு அவசியம் இல்லாமை போகிவிடும். அதற்காக நாம் தயாராயிருப்போம். விவேகமுள்ள பத்து தோழியர்களைப் போல நாம் விழித்திருந்து அந்த நாளுக்காக காத்திருப்போம். விழித்திருப்பது என்பது நல்ல செயல்கள் புரிவது. நாம் நம்முடைய வாழ்வில நல்ல செயல்கள் புரிவதன் வழியாக விழிப்போடு இருக்கிறோம் என்பதற்கு இயேசுவுக்கு சாட்சியாய் நாம் இருப்போம். நாம் எப்படி இருக்கிறோம்? உண்மையிலேயே விழிப்போடு உள்ள மனநிலையில் நாம் இருக்கிறோமா? விழிப்போடு கூடிய ஜபம் எனக்கு இருக்கிறதா? யாக்கோபு மிக மிக அழகாக சொல்லுகிறார், செயலில் வெளிப்படாத நம்பிக்கை செத்த நம்பிக்கை, அதுபோன்ற ஜபமில்லாத வாழ்வு இறந்த வாழ்வு என்றும் கூறலாம்.
ஜபம் ஒரு முறை இரண்டு முறை மட்டுமல்ல, நம்முடைய துன்பத்திலும் நம்முடைய போராட்டத்திலும் நம்முடைய இன்னல்களிலும் ஜெபிக்க வேண்டும். அதுபோல மகிழ்ச்சியிலும் திருவிழா காலங்களிலும் எப்பொழுதெல்லாம் மன மகிழ்வு அதிகமாக இருக்கிறதோ கடவுளுக்கு நன்றி கூறி ஜபங்களை ஏறெடுக்க வேண்டும். ஆனால் நாம் செய்கிறது என்ன? துன்பத்தில் மட்டும் ஜெபிக்கிறோம், இன்பத்தில் நாம் ஆண்டவருக்கு அல்லது ஆண்டவரிடம் ஜெபிக்க ஏறெடுக்க நாம் மறந்து விடுகிறோம். இப்படிப்பட்டு நாம் எதிர்நோக்குள்ள எச்சரிக்கையாக இல்லாததுதான் காரணம். இப்படி பயப்படாமல் எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே மகிழ்விலும் இறைவேண்டல் செய்தார், சோதனையிலும் ஜெபித்தார், தனிமையில் ஜெபித்தார் என்றெல்லாம் நாம் விவிலியத்தில் வாசிக்கிறோம். இயேசுவை போல எப்பொழுதும் தயார் நிலையில் இறைவனோடு இரண்டர கலந்து ஜெபித்து கொண்டே இருப்போம். இதுதான் நமக்கு சாட்சியமாயிருக்கும். அவருடைய போதனைகளை நம்முடைய எடுத்துக்காட்டாக எடுத்து வாழ முயற்சி செய்வோம். உயிர் வாழ காற்று எப்படி அவசியமோ கத்தோலிக்க கிறிஸ்துவ வாழ்வுக்கு ஜபம், இறைவேண்டல் மிக மிக அவசியம். ஆகவே இந்த இறைவேண்டல் வழியாகத்தான் நாம் நமக்கு வர இருக்கிற எல்லா துன்பங்களையும் எதிர்த்து போரிடக்கூடிய கருவியாக ஜபம் இருக்கட்டும். இந்த இறுதி நாளில் நாம் நம்முடைய வாழ்வில் நடந்த நம்முடைய நடத்தையை வைத்துத்தான் இருக்கும் என்பதை நல்ல உள்ளத்தோடு வாழ்வோம். ஆழமான நம்பிக்கையோடு விழிப்போடு இறைவனோடு இணைந்த வாழ்வு வாழ முயற்சிப்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.